நினைத்தீர்கள், தேவனோ நன்மை செய்ய நினைத்து நன்மையாய் முடிய பண்ணினார். இப்படி வரணும். இப்ப யோசேப்பு எப்படி பார்க்கிறார்? அவருடைய வாழ்க்கை திரும்பி பார்க்கிறப்போ, ஆமா நீங்க என்னத்தையோ நினைச்சு செஞ்சீங்க, ஆனா இதெல்லாம் பார்ட் ஆஃப் அ பிளான், இதெல்லாம் கணக்கில் எடுத்து தான் அவர் திட்டமிட்டார். அவர் உங்களை போல தீமையை நினைச்சு செய்யல, நன்மை நினைத்து செய்தார், நன்மையா முடிய பண்ணினார். வெயிட் பண்ணி நீங்களும் காத்திருந்தீங்கன்னா உங்க காலமும் வரும். யோசேப்பை போல உங்க காலமும் வரும். கஷ்டப்படுகிறவர்களுக்கு சொல்லுகிறேன், தீமைக்கு நடுவுல தவித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், கொஞ்சம் காத்திருந்தீங்க. இப்போ இப்போ உங்களுக்கு புரியாது, புரியவும் முயற்சியிட தேவையில்லை. நீங்க ஜஸ்ட் டெய்லி யோசேப்புடைய வாழ்க்கை ரொம்ப அருமையான வாழ்க்கை பாருங்க. எல்லா தீமையின் மத்தியிலும் எல்லா பாடின் மத்தியிலும் டெய்லி நம்பிக்கையோட அந்த மனுஷன் வாழ்ந்த மாதிரி எனக்கு தெரியுது. நாமும் அப்படிதான் இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஒவ்வொரு நாளும் நம்பி நம்பி சிம்பிளான காரியங்களை பண்ணணும், அவ்வளவுதான். நம்பிக்கையோட வேலைக்கு போகணும், நம்பிக்கையோட உட்காந்து சாப்பிடணும், நம்பிக்கையோட தூங்கணும், நம்பிக்கையோட விளையாடணும், நம்பிக்கையோட எல்லாத்தையும். நம்பிக்கை எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது தெரியுமா? நம்பிக்கையோட வேலைக்கு போகிறதுக்கும் நம்பிக்கை இல்லாமல் வேலைக்கு போகிறதுக்கும். இந்த வேலை என்னத்துக்கு, இந்த வேலை பாழா போன வேலை போய் என்ன ஆக போகுது, இதெல்லாம் நடந்துருச்சு, இப்போ போய் என்ன அப்படின்னு போகிறது நம்பிக்கை இல்லாமல் போகிறது, விசுவாசம் இல்லாமல் நம்ம நாளை கழிக்கிறது. நம்பிக்கையோட வேலைக்கு போடுறப்போ என் காலமும் வரும், நான் போய் இந்த வேலையை முழு மூச்சோட முழு பலத்தோட முழு இதயத்தோட செய்கிறேன். கடவுள் கொடுத்த வேலை என்ன இருந்தாலும் என்ன கஷ்டமாக இருந்தாலும் இதை அட்லீஸ்ட் கொடுத்துருக்காருல்ல, ஆகவே நான் செய்கிறேன். என் காலம் வரப்போதில்ல, எல்லாம் தீமையை நன்மையை திரும்ப போதில்லன்னு செய்கிறீங்க. உட்காந்து சாப்பிட்றப்பவும் யோசேப்பு அப்படிதான் வாழ்ந்துருப்பாருங்க. இல்லைன்னா ஒரு மனுஷன் தினந்தோறும் எந்திரிச்சு வேலைக்கு போய் அந்த வேலையில் அவர் செஞ்ச வேலையை பார்த்து இவங்க வந்து ப்ரொமோஷன் கொடுத்தெல்லாம் ஆயிருக்கவே சான்ஸே கிடையாது. காத்திருந்தார், நம்பிக்கிட்டே இருந்தார். சின்ன சின்ன விஷயத்துல நம்பி நம்பி செஞ்சார், அவ்வளோதான். நம்பி வேலைக்கு போனார், நம்பி சாப்பிட்டார், நம்பி படுத்து தூங்கினார், அவ்வளோதான். நம்பிக்கையை இழக்கவில்லை, நம்பிக்கையை இழக்கவில்லை, அவ்வளவுதான் தேவன் நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்கிறார். கஷ்டப்படுறவர்களுக்கு சொல்லுகிறேன், தேவன் உங்கள்கிட்ட இருந்து பெருசா ஒன்று எதிர்பார்க்கல, நம்பிக்கை இழக்காதீங்கன்றார். ஏன்னா இது நடந்ததுனால எல்லாம் போச்சுன்னு ஒன்றும் கிடையாது. உங்க திட்டம் போயிருக்கலாம், அவர் திட்டம் போல, அவர் திட்டம் இன்னும் நிலைக்குது. அவர் உங்களுக்காக நல்ல முடிவை வைத்திருக்கிறார். இந்த தீமையை நன்மையாய் திருப்புவார். நம்பிக்கை இழக்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல உங்க நம்பிக்கை காமிங்க, அவ்வளவுதான். ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ண தேவையில்ல. உங்க காலம் வரும், உங்களுக்கு திருப்பு முனை வரும். நீங்க பார்த்தீங்கன்னா எங்கெங்க தேவன் வந்து தீமையை அவருடைய ஜனங்களுக்கு எல்லாருக்குமே இதை பண்றாருங்க. அவருடைய ஜனங்களுக்கு எல்லாருக்குமே இதை என்ன பண்றாரு? தீமையை.